அதாவது ஏகாக்கிர சித்தம் அல்லது மன ஒரு வழிபாடு மிக அவசியம். இஹ்லாஸை உருவாக்கும் பயிற்சிகளே வணக்கம், அமல் என்ற சொல்லால் உணர்த்தப்படும் தொழுகை, நோன்பு, திக்ர் என்ற அமல்களாகும். இப்போது உங்களுடைய விசேட சிந்தனைக்கு சில குறிப்புகளை தருகிறேன். வணங்குவதற்காகவே மனிதனும் ஜின்னும் படைக்கப்பட்டிருக்கின்றன என்ற வாதம் அறிவுக்கு முரணாகிறது. எப்படி என்றால், அல்லாவின் நோக்கத்தை தோற்கடிக்கும் எந்த ஆற்றலும் எங்கேயும் எவரிடமும் எப்போதும் கிடைக்கவே கிடையாது. இது எல்லோரும் ஒப்புக்கொண்ட ஓர் இஜ்மா, அதாவது ஏகோபித்த அபிப்பிராயம் ஆகும். இதுக்கு குர்ஆன் ஹதீஸ்களில் நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றன. மனிதனும் ஜின்னும் வணங்கவே, அதாவது தொழுவதற்காகவே படைக்கப்பட்டிருந்தால் அவ்விரு கூட்டமும் எங்கிருந்தாலும் தொழுது கொண்டே வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். இல்லையானால் அல்லாவின் நாட்டம் தடைப்பட்டு விட்டது என்றாகும். ஒரு பொருள் எதற்காக படைக்கப்பட்டதோ அந்த பொருள் அந்த நோக்கைத்தான், அந்த படைக்கப்பட்ட நோக்கத்தை மட்டும்தான் நிறைவேற்றும். இறைவனின் நோக்கை எந்த சிருட்டியினாலும் மீற முடியாது. உதாரணமாக, உஷ்ணத்தை தருவதற்காகவே நெருப்பை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அந்த நெருப்பு பனிக்கட்டியின் செயலை, அதாவது பனிக்கட்டியின் குணத்தை ஒருபோதும் கொள்ள முடியாது. பனிக்கட்டி நெருப்பின் பண்பையும் பெற முடியாது. இது இயற்கையின் நியதி, அதாவது கவாக்கதிர் ஆகும். மனிதன் வணங்குவதற்காகவே படைக்கப்பட்டிருந்தால் மனிதனால் வணக்கத்தை தவிர வேறு எதையும் செய்யவே முடியாது. எனவே மனிதன் அறிவதற்காக படைக்கப்பட்டிருக்கிறானே அன்றி வணங்குவதற்காக அல்ல. அவன் வணங்குவதற்காகவே படைக்கப்பட்டிருந்தால் நரக சுவர்க்கங்களில் கூட அவன் வணங்கிக் கொண்டுதான் இருக்க வேண்டும். மனிதனும் ஜின்னும் மௌத்தாகும் வரையிலும் வணங்க வேண்டும் என்றால் மௌத்துக்கு பின் வணக்கம் கிடையாது என்பது தென்படுகிறது. நரக சுவர்க்கத்தில் உள்ளோர் தொழுகை நடாத்துவதில்லை என்பது உண்மை. மனுவும் ஜின்னும் இறந்த பிறகும் நரகிலோ சுவர்க்கத்திலோ மனுவாயும் ஜின்னாயும் தான் வாழப்போகிறார்கள். அப்படியானால் உலகில் தொழுவதற்காகவும் மறுமையில் தொழாமலிருந்து இன்ப துன்பத்தை அனுபவிப்பதற்காகவும் தான் படைக்கப்பட்டிருக்க வேண்டும். இப்படி 1599வது ஆயத்து எமக்கு பொருள் தருகிறதா? இல்லை. மனுவையும் ஜின்னையும் இபாதத் செய்வதற்காகவே படைத்திருப்பதாய்த்தான் ஆயத்து விளக்கம் தருகிறது. அந்த ஆயத்து கூறுவதுதான் உண்மை என்றால் மனிதனும் ஜின்னும் எங்கே இருந்தாலும் எத்தனை கோடா கோடி யுகாயுகங்கள் வாழ்ந்தாலும் அவை இபாதத்தை செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அப்படித்தான் செய்து கொண்டிருக்கின்றனவா? ஆம். மனிதனும் ஜின்னும் எங்கெங்கே எவ்வளவு காலம் இருந்தாலும் இபாதத்தை செய்து கொண்டுதான் இருக்கின்றன. நன்மை தீமை சுக துக்கங்களை அறிந்து கொண்டே இருக்கின்றன. இம்மை மறுமை போன்ற நிலைகளில் அனுபவ அறிவை பெற்றுக்கொண்டே இருக்கின்றன. அல்லாவின் நாட்டத்தை அல்லது நோக்கத்தை அணுவும் மீற முடியாமல் அறிந்து கொண்டேதான் இருக்கின்றன. அறிதல் நல்லறிவாயினும் தீய அறிவாயினும் அறிதல் என்பது ஒரே ஓர் விஷயம்தான். எனவே இன்சையும் ஜின்னையும் அறிவதற்காகவே படைத்தான் என்பதே ஆயத்தினால் உணர்த்தப்படும் பூரண உண்மை என்பதை நாம் ஒப்புக்கொள்ள முடியும். வணங்குவதற்காக படைத்தான் என்பது அறிவிலிகளின் விதண்டாவாதமாகும். இறையக்கியத்தை பெறும் வரையிலும் அறிந்து கொண்டிருப்பதே இன்சானுடையவும் ஜின்னுடையவும் வாழ்வாய் அமைந்திருக்கிறது. இறையக்கியம் எப்போது ஏற்பட்டதோ அப்போதே மனிதன் ஜின் என்ற நாமங்களும் அற்று போய்விடும். அவ்விடத்தில் அந்த இடத்தின் பெயர்தான் யகீன், ஈமான், விசுவாசம் என்பது. இந்த ஈமான் ரப்புக்குரியதே அன்றி அப்துக்குரியதல்ல. அப்துக்கு இரவலாய் பாவிக்கப்படுகிறது. எனவேதான் யகீன் ஏற்படும் வரையில், அதாவது ஏகமாக்கல், இபாதத்தை செய்தல், அறிதல், ஆராய்தல் செய்து கொண்டிரு என்று அந்த ஆயத்தை அறிவுறுத்துகிறது. யகீன் ஏற்பட்டு விட்டால் இபாதத், அதாவது அறிதல் கிடையாது. ஏன்? அங்கே சிருட்டி கிடையாது. அப்து என்ற நாமமோ ரப்பு என்ற நாமமோ கிடையாது. இருப்பவன் அல்லாஹ் மட்டுமே ஆவான். இதுதான் கலிமாவின் இறுதி எல்கை. அவன் அறிந்தவனாய் இருக்கும் போது அவனுக்கு அறிய வேண்டிய அவசியமே இல்லை அல்லவா? இப்போது 51, 56ஆம் ஆயத்தில் மனிதன் படைக்கப்பட்ட நோக்கத்தை, அதாவது மனித வாழ்வின் குறிக்கோளை விளக்கவும், 15, 99ஆம் ஆயத்தில் மனிதன் தனது குறிக்கோளை அடைய கையாள வேண்டிய உபாயத்தை விளக்கவும் தான் தரப்பட்டிருக்கின்றனே அல்லாமல் வணக்கத்தை வற்புறுத்துவதற்காக தரப்பட்டவை அல்ல. இன்னும் சிறிது விவரம் தர நான் விரும்புகிறேன். மனிதன் பிறப்பதும் வாழ்வதும் இறப்பதும் மீள்வதும் ஏன் என்பதை கொஞ்சம் சிந்தனை செய்து பார்ப்போம். உலக வாழ்வில் ஏற்படும் நல்ல தீய இன்ப துன்பம் போன்ற ஒன்றுக்கொன்று முரணான எல்லா அனுபவங்களையும் ஒன்று சேர்த்து ஆராய்ந்து பாருங்கள். தாய் வயிற்றிலிருந்து வெளியான குழந்தை தன் புலன்கள் வாயிலாய் உலகின் இயற்கை நியதிகளை படிப்படியாய் அனுபவத்தில் அறிகிறது. வேம்பின் கசப்பையும் தேனின் இனிப்பையும் மிளகாயின் உரைப்பையும் உப்பின் உவர்ப்பையும் அனுபவத்தில் அறிகிறது. இறக்கும் வரையிலும் நல்லதையோ தீயதையோ அனுபவத்தில் அறிந்து கொள்வதே வாழ்வாக அமைந்திருக்கிறது. மனிதன் எங்கே எந்த நிலைமையில் எவ்வேளையில் இருந்து கொண்டிருந்தாலும் அறிவது, அதாவது அனுபவத்தில் கண்டறிவதுதான் அவன் குறிக்கோளாக வாழ்வாக அமைந்திருப்பதை நாம் சிந்தனை செய்து தெளிவு பெற வேண்டும். ஆனால் இனிப்பை விரும்பும் மனிதன் கசப்பை வெறுக்கிறான், இன்பத்தை விரும்பும் மனிதன் துன்பத்தை வெறுக்கிறான். இது மனிதனின் பழக்க வழக்கத்தினால், நூற்கல்வி அறிவினால், மனோ இச்சையினால் ஏற்படும் விளைவாகும். உண்மையை நோக்கினால் மனிதன் இன்பத்தினாலும் துன்பத்தினாலும் நல்லதினாலும் தீயதினாலும் குறைவினாலும் நிறைவினாலும் பெற்றுக்கொள்வது அனுபவம் என்ற அறிவே அன்றி வேறில்லை.
ஆழ்துயில் நிலையில் கூட அனுபவ அறிவே அன்றி வேறில்லை. பைத்தியக்காரன் வாழ்வாயிருந்தாலும் கூட அவ்வாழ்வு அனுபவ அறிவே அன்றி வேறில்லை. இறப்பு என்பதும் அனுபவ அறிவே அன்றி வேறில்லை. மறுமையில் கூட மனிதன் அனுபவ அறிவை பெறுவதற்காகவே சுவர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் செல்கிறான், இறக்கிறான், உயிர்ப்பிக்கப்படுகிறான். நரகத்தின் துன்பத்தினாலும் சுவர்க்கத்தின் இன்பத்தினாலும் மனிதன் பெற்றுக்கொள்வது அறிவே அன்றி வேறில்லை. இந்த உண்மையை மனிதன் அறியாமல் வாழலாம். ஆனால் மனிதன் எவ்வுலகில் எப்போது எப்படி வாழ்ந்தாலும் அவ்வாழ்வு அனுபவத்தின் அறிதலே அன்றி வேறில்லை. எனவே மனிதன் அறியாதிருந்தவற்றை, அதாவது நன்மை தீமைகளை அறிவதற்காகவே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறான், அறிவதற்காகவே வாழ்கிறான், அறிவதற்காகவே இறக்கிறான், அறிவதற்காகவே ஆஹிராவில் எழுப்பப்படுகிறான், அறிவதற்காகவே நரக சுவர்க்கங்களுக்கு செல்லுகிறான். இதை நம்மால் மறக்க முடியுமா? முடியாது. இதை விளக்குவதுதான் அறிவதற்காக படைக்கப்பட்டான் என்ற வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன் என்ற 51, 56ஆம் ஆயத்தின் உண்மையான நோக்கமாகும். இதை மூடி மறைப்பது முடியாத ஒரு காரியம். சரி, இப்படியானால் மனித அறிவு எப்போது முழுமை பெறும்? அதாவது எப்போது நிரப்பம் பெறும்? எப்போது அறிந்து முடிக்கும்? இது ஒரு கேள்வி. அறிய தேவையில்லாத நிலைமை எப்போது ஏற்படும்? இது நம்முடைய கேள்வி. சிருட்டி என்ற தலையில் இருக்கும் வரையிலும் அவ்வறிவு ஒருபோதும் நிரப்பம் பெறவே பெறாது. அறிவு முழுமை பெறும் வரையிலும் எங்கேயோ ஓரிடத்தில், அது நரகமாயிருக்கட்டும் சுவர்க்கமாயிருக்கட்டும், வாழ்வு மனிதனுடைய வாழ்வு இருந்து கொண்டுதான் இருக்கும். இந்த வாழ்வு இம்மையாய் அல்லது மறுமையாய் நரக சுவர்க்கமாய் அல்லது நாம் அறியாத வேறோர் உலகமாய் இருக்கலாம். எங்கே எப்போது எப்படி வாழ்ந்தாலும் சிருட்டி உலகில் சிருட்டியாகிய மனிதனுக்கு குறைவு இருந்து கொண்டே இருக்கும். அறிவு தேவைப்பட்டு கொண்டே இருக்கும். அவன் குறைவற்றவனாய் அறிவில் முழுமை பெற்றவனாய் அமைவதானால் முழுமை பெற்ற சமதாய் தேவையற்றவனாயிருக்கும் இறைவனில் தன்னை நாஸ்தியாக்கிக் கொள்ள வேண்டியவனாயிருக்கின்றான். அதாவது கடலில் உப்புக்கள் கரைந்தது போல தன்னை அல்லாஹ்விலே பனாவாக்கிக் கொள்ள வேண்டிய கடமையுடையவனாக இருக்கிறான். நிரப்பமான சமதை விட்டும் நான் வேறு என்ற நிலைமை இருக்கும் வரையும் நிறையறிவு பெறும் வழி இல்லவே இல்லை. நிரப்பமான சமதுடன் எப்போது வேறு என்று இல்லாத நிலையில் மனிதன், அதாவது சிருட்டி அழிந்து விடுகிறானோ அப்போதுதான் அறிதல் என்ற வாழ்வு நிரப்பமடைகிறது. இந்த நிலைமையை மனிதன் பெறுவதானால் பல யுகாயுகங்கள் வாழ்ந்தாலும் முடியாத ஒன்றாகும். நரகு துன்பமாயும் சுவர்க்கம் இன்பமாயும் இருக்கலாம். ஆனால் அவை இரண்டையும் இறை சன்னிதானம் என்ற லிகாவுடன் ஒப்பிட்டு நோக்கினால் ஜன்னத் என்ற சுவர்க்கம் கூட இறை ஐக்கியத்தில் மூழ்கிவிட துடிக்கும் மனிதனிடத்தில் நரகம் போலவே இருக்கும்.
நரகு துன்பமாயும் சுவர்க்கம் இன்பமாயும் இருப்பதால் அவை இரண்டும் ஒவ்வொரு வகை கட்டுப்பாடுடையவைதான். முழுமை பெற்ற அனுபவத்தை அவ்விரு உலகங்களிலும் பெறவே முடியாது. ஏன்? அங்கே கஷ்ட நஷ்டத்தை அனுபவிப்பதும் இன்ப துன்பத்தை அனுபவிப்பதும் தான் மனிதனுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு கஷ்டமான மிக நீண்ட மனித வாழ்வை இலகுவாய் வெற்றி கொண்டு, அதாவது முழுமை பெற, தன்னிறைவு பெற, சாந்தி பெற, அறிவில் நிரப்பம் பெற எம்முடன் இருக்கும் இறைவன் எமக்கு மிக இலகுவான ஓர் உபாயத்தை உபதேசித்திருக்கிறான். இந்த உபாயத்தை முறைப்படி கையாளும் மனிதன் ஒரு சில நாளிலோ அல்லது மிக குறுகிய ஒரு குறிப்பிட்ட காலத்திலோ தன்னிறைவு, அதாவது அறிய வேண்டாத நிலைமையை பெற்று விடுவான். அதாவது அறிவில் முழுமை பெற்று விடுவான். நிறைவு பெறாத மழை துளி நிறைவு பெற்ற கடலுடன் சங்கமமாகி தன் சூரத்தையும் கட்டுப்பாட்டையும் இழந்து கடலாகவே அமைந்து விடுவது போல மனிதனும் இறைவன் என்ற கடலில் சங்கமமாகி விடுகிறான். இதற்குரிய உபாயம் என்ன என்பதை விளக்குவதே நாம் காட்டிய 1599ஆம் ஆயத்து அருளப்பட்ட நோக்கமாகும். அதாவது யகீன், விசுவாசம், உறுதி ஏற்படும் வரையிலும் இபாதத் செய்து கொண்டிருப்பீராக என்பதே அதன் சரியான அர்த்தமாகும். ஈமான் என்பது ரப்புக்குரியது. அவனுக்கு மூமின் என்று ஒரு பெயர் உண்டு. இந்த ஈமானில் உறுதி பெறும் வரையிலும், நிரப்பம் பெறும் வரையிலும், இறையக்கியம் கிட்டும் வரையிலும், இறைவனை அன்றி நான் ஒரு தனி உஜூத் அல்ல என்ற நம்பிக்கை உறுதியடையும் வரையிலும், அனானியத் அழியும் வரையிலும் ஏகமாக்கி கொண்டிருப்பீராக என்பது ஆயத்தின் உண்மையான விளக்கமாகும். பல கோடா கோடி வருடங்கள் வாழ்ந்தாலும் பெற்றுக்கொள்ள முடியாத தன்னிறைவை, அதாவது முழுமையை, கமாலியத்தை மிக குறுகிய காலத்தில் இவ்வுலகிலேயே பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இந்த ஆயத்து மூலம் இறைவன் விளக்குகிறான். அதற்குரிய உபாயம் முராகபா, இபாதத், ஆராய்தல் செய்வதே என்றும் விளக்கியிருக்கிறான். இவ்வளவு பகிரங்கமான ஓர் உண்மையை மூடி மறைத்துவிட்டு பல கோடா கோடி மக்களை நரகுக்கு அழைத்து செல்வது என்றால் இது பாரதூரமான ஒரு குற்றம் அல்லவா? தன் அற்ப சுயநலத்துக்காக அல்லது அறிவீனத்தை கொண்டு பாடுபட்டு தானும் தன்னை பின்பற்றிய பல கோடா கோடி மக்களும் பல கோடா கோடி வருடங்கள் இன்ப துன்பம் என்ற தீச்சுவாலையில் வீழ்ந்து கொண்டிருப்பதானால் இந்த புரட்டல்வாதியை நாம் எப்படி வர்ணிப்பது? இவனையும் இவனை பின்பற்றிய மக்களையும் நரகுக்கு அழைத்தது எது? இறைவேதத்தை புரட்டி இருட்டடிப்பு செய்த அடாத செயல்தான் அது.
இந்த 1599ஆம் ஆயத்தில் தொழுகையை உறுதிப்படுத்துவதற்காக அருளப்பட்டதல்ல. அதற்கு வேறு பல ஆயத்துக்கள் குர்ஆனில் சுமார் 70 இடங்களில் இடம்பெறுகின்றன. அறிவில் நிரப்பம் பெற, இறை ஐக்கியத்தை பெற, ஈமானில் உறுதி பெற, சிருட்டி என்ற தலையிலிருந்தும் விடுபட எவ்வகை உபாயத்தை கையாள வேண்டும் என்பதை விளக்குவதற்காகவே இறைவன் இவ்வாயத்தை அருளியிருக்கிறான். அறிவிலிகள் மறுத்தாலும் கூட ஆயத்தின் உண்மை இதுதான். ஒரு ஹதீஸ் தருகிறேன். ஈமான் என்பது முற்றாக யகீனாக இருக்கும். ஆகையால் இந்த யகீன் உண்டாக வேண்டிய எத்தனத்தை கற்றுணர்ந்து பின்பு இருதயத்தில் பதிக்க வேண்டிய வாசலை திறக்கவும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பதாக பல ஹதீஸ்கள் இடம்பெறுகின்றன. ஏறக்குறைய எல்லா ஹதீஸ் கிதாபுகளிலும் இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. ஆராயும் அறிவுள்ள மக்களுக்கு இன்னும் ஓரளவு நான் சொல்ல விரும்புகிறேன். தொழுகை விஷயத்தில், அதாவது வணக்கம் என்ற விஷயத்தில் இன்சும் ஜின்னும் மட்டுமே தனியுரிமை பாராட்ட முடியாது. நாம் காட்டிய 51, 56ஆம் ஆயத்தில் மனிதனையும் ஜின்னையும் மட்டுமே கூறப்பட்டிருக்கிறது. வேறு எந்த ஒரு ஜீவ பிராணியையும் கூறப்படவே இல்லை. மனிதனும் ஜின்னுமே வணங்குவதற்காக படைக்கப்பட்டிருந்தால் மற்றும் ஜீவராசிகள் வணங்குவதற்காக அல்ல என்றே ஆகும். அதாவது சலாத் என்ற தொழுகையை செய்வதற்காக படைக்கப்படவில்லை என்றும் அவை வணங்கும் முறையை, அதாவது தொழும் முறையை அறியாதனவையாய் இருக்கின்றன என்றும் கூற வேண்டி நேரிடும். இது குர்ஆனுக்கு மாறாய் அமைகிறது. எப்படி என்றால், குர்ஆன் 24:41 வானங்களிலும் பூமியிலும் உள்ளவைகளும் மத்தியில் உள்ள பட்சிகளும் இறக்கைகளை விரித்த வண்ணமாக அல்லாவை நிச்சயமாக துதி செய்து கொண்டிருக்கின்றன என்பதை நீர் காணவில்லையா? இவை யாவும் தாங்கள் துதி செய்து, அதாவது தஸ்பீஹ் செய்து வணங்க வேண்டிய முறையை, அதாவது தொழ வேண்டிய முறையை நிச்சயமாக அறிந்தே இருக்கின்றன. அல்லாவும் அவை செய்பவைகளை நன்கு அறிந்து கொள்கிறான். இந்த ஆயத்தில் மனிதனும் ஜின்னும் அல்லாத பிற சிருட்டிகளும், அதாவது பறவைகளும் கூட தஸ்பீஹ் செய்து கொண்டும் சலாத் என்ற தொழுகையை நிறைவேற்றி கொண்டும் தான் இருக்கின்றன என்பது தென்படுகிறது. இந்த ஆயத்தில் வணக்கத்தை, அதாவது பட்சிகளுடைய வணக்கத்தை, தொழுகையை குறிப்பிடுவதற்காக சலாத் என்ற சொல்லே பாவிக்கப்பட்டிருக்கிறது. இபாதத் என்ற சொல் பாவிக்கப்படவே இல்லை.
தொழுகை என்ற வணக்கத்தை குறிப்பிட குர்ஆனில் 103 இடங்களில் சலாத் என்ற சொல் பாவிக்கப்பட்டிருக்கிறது. இபாதத் என்ற சொல் 275 இடங்களில் பாவிக்கப்பட்டுள்ளது என்று நான் முன்பே கூறினேன். எனவே சலாத் என்ற வணக்க முறையில் மனிதனும் ஜின்னும் மட்டுமன்றி சர்வ சிருஷ்டிகளும், அதாவது இயங்குவன இயங்காதனையாவும் மண் கல்லை போன்ற இயங்காத பொருட்கள் கூட சமமாய்த்தான் இருக்கின்றன. இதில் மனிதனுக்கும் ஜின்னுக்கும் தனி உரிமை கிடைக்கவே கிடையாது. தஸ்பீஹ், வணக்கம், சலாத்து.